Kulithalai கோட்ட மின்வாரியம் சார்பில் மின்சார சிக்கன வார விழா விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. கரூர் மாவட்டம் குளித்தலை கோட்ட மின்வாரியம் சார்பில் இன்று தமிழ்நாடு மின் பகிர்மான கழகம் சார்பில் மின் சிக்கன சேமிப்பு வார விழா டிசம்பர் பதினான்கு முதல் இருபது வரை நடைபெறுவது வழக்கம். இந்த வகையில் இன்று குளித்தலை மின்கோட்டம் சார்பில் மின்சார சிக்கன வார விழா விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணிக்கு கோட்ட மின்வாரிய செயற்பொறியாளர் சரவணன் தலைமை வகித்தார். பேரணிக்கு செயற்பொறியாளர் கரூர் ரவிச்சந்திரன், குளித்தலை உதவிக்கோட்ட பொறியாளர் பாலகுமார், ஐயர்மலை உதவிக்கோட்ட பொறியாளர் சிராஜுதீன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பேரணியை குளித்தலை எம்எல்ஏ மாணிக்கம் சுங்ககேட்டில் கொடியசைத்து துவக்கி வைத்து விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை பொதுமக்களுக்கும் வணிகர்களுக்கும் வழங்கினார். ஊர்வலத்தில் குளித்தலை உதவி பொறியாளர் நடராஜன் மின்வாரிய திட்டங்கள் குறித்து பேசினார். இந்த பேரணி குளித்தலை சுங்ககேட் ரவுண்டானாவில் இருந்து துவங்கி திருச்சி கரூர் நெடுஞ்சாலை வழியாக பேருந்து நிலையம் வந்து பின்னர் கோட்ட செயற்பொறியாளர் அலுவலகம் வந்து நிறைவடைந்தது. ஊர்வலத்தில் பணிக்கம்பட்டி உதவி பொறியாளர் ராம்குமார், குளித்தலை ஐயர்மலை, பணிக்கம்பட்டி, சின்னப்பனையூர், காவல் காரான்பட்டி, தோகமலை, சிந்தாமணிப்பட்டி, பஞ்சப்பட்டி உள்ளிட்ட பதினேழு உட்பிரிவுகளுக்கு உட்பட்ட உதவி பொறியாளர்கள், அலுவலர்கள், பணியாளர்கள் என இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
மின் சிக்கனம் நாட்டிற்கு நலம். சேமிக்கும் மின்சக்தி மின் உற்பத்திக்கு சமம். கதிரொளி இருக்க மின்னொளி ஏன்? மின்சாரத்தை அளவோடு பயன்படுத்தி கரூர் மின் பகிர்மான.
விழிப்புணர்வு பேரணி கரூர் நகரிய கூட்டம், கிராமிய கூட்டம் மற்றும் குளித்தலை கூட்டம் வெவ்வேறு இடங்களில் இன்று நடைபெற்றது. நமது மின் பகிர்மான கழகத்தின் பொறியாளர்கள், அலுவலர்கள், தொழிலாளர் நண்பர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து பொதுமக்களுக்கு மின்சாரத்தை எப்படி சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும், அதனுடைய வழிமுறைகளை நமது துண்டு நம்மளால் ஆன என்ற ஒரு ஒரு உதவியை, ஒரு பணியை துவக்கியுள்ளோம். பொதுமக்கள் அனைவரும் இந்த மின்சார சிக்கன மின்சாரத்தை சிக்கனமாக பயன்படுத்தி நம் நாட்டிற்கும் நம் வீட்டிற்கும் நம்முடைய பொருளாதார வளர்ச்சியை மிகைப்படுத்தி அது மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பு குளித்தலை சட்டமன்ற உறுப்பினர்கள் ஐயா அவர்கள் வந்து துவக்கி வைத்தார்கள். அது மிகவும் நமக்கு பெருமை வாய்ந்த நிகழ்வாகும். அவருக்கும் நமது தமிழ்நாடு மின் பகிர்மான கழகத்தின் சார்பாக மனதார நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த பேரணியை நம் சுங்ககேட்டிலிருந்து நமது செயற்பொறியாளர் அலுவலகம் வரைக்கும் பாதுகாப்பாக எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் நமக்கு உறுதுணையாக இருந்த.